என் அன்பு பொன்னழகே, என் தங்கப்பிள்ளையே, நீ கண்ணீர் சிந்துவதை நான் பார்த்தேன். நீ உன் இதயத்தை பிளந்துவிடும் வலியுடன் போராடுவதை நான் உணர்கிறேன். நீ எவருக்கும் சொல்ல முடியாத அந்த துயரங்களை நொந்து போய் யாருக்கும் தெரியாமல் மறைக்க நினைக்கிறாய். ஆனால் நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் கண்களில் தெரியும் துன்பத்தை காண்கிறேன். நான் உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையின் ஒளியை உணர்கிறேன். இன்று உன் வாழ்க்கை ஒரு இருண்ட பாதையில் போகலாம். இன்று உன் முன்னால் எந்த வழியும் தெரியாமல் முடங்கிக் கிடக்கலாம். ஆனால் நீயே மாறினால் உன் வாழ்க்கை மாறும். உன்னை தோல்விக்குள் தள்ளியவர்கள் நாளை உன்னை வெற்றிக்குப் பிறகு பார்த்து வியக்க வேண்டும். உன் வாழ்க்கையை வெற்றிக்குள் அழைத்துச் செல்ல மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒன்று, உன் மனதை மாற்று. அங்கேதான் உண்மையான போராட்டம். மனிதனின் முதல் போராட்டம் வெளியில் அல்ல, அவனது மனதுக்குள். நீ உன் மனதை கட்டுப்படுத்த முடியுமானால் உன் வாழ்க்கையை உன்னாலே கட்டுப்படுத்த முடியும். நீ இன்று நான் முடியாது என்று நினைத்தால் நாளை உன் உடல் உனக்கு ஆற்றலாக இருக்காது. நீ இன்று என் வாழ்க்கை வீணாகிவிட்டது என்று சொல்லினால் நாளை நீ உன்னையே வீணாக்கிக் கொள்வாய். அதனால் உன் மனதில் முதல் மாற்றத்தை கொண்டு வா. நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லு. நான் இன்னும் பல நாட்களுக்காக வந்திருக்கிறேன் என்று நம்பு. நீ உன் மனதை உறுதியுடன் வைத்தால் உன் வாழ்க்கை உன்னை கைவிடாது. இரண்டாம் தோல்வியில் பயம் கொள்ளாதே. அதுவே உன் வெற்றிக்கான அடிப்படை. நீ தோல்வியை பார்த்தால்தான் வெற்றியின் அருமையை உணர முடியும். நீ மண்ணில் விழுந்துவிட்டாய் என்று நினைத்தால் அங்கேயே கிடந்து விடாதே, எழுந்து நில். தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். நீ இன்று ஏமாற்றப்பட்டிருக்கலாம், ஆனால் அது நாளைய ஒரு புதிய வெற்றிக்கு வழி. நான் காட்டிய போர்களில் தோற்றுப் போனவர்கள் மறுநாளே இன்னும் வலிமையாகி வந்துள்ளனர். நீயும் அதைச் செய்ய வேண்டும். தோல்வியை நல்லதற்கு பயன்படுத்து. மூன்றாவது, உன் வாழ்க்கையை வடிவமைப்பது உன் சொந்த முடிவுகள். உன் வாழ்க்கை நீ எடுக்கும் முடிவுகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. நீ நினைக்கும் விதம், பேசும் விதம், நடக்கும் விதம் அனைத்தும் உன் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. நீ நான் வீணானவன் என்று நினைத்தால் உன் வாழ்க்கை வீணாகிவிடும். ஆனால் நீ நான் இன்னும் உயரும் என்று உறுதி எடுத்துவிட்டால் உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட உயர்ந்துவிடும். நீ இப்போது எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி: நான் எந்த சோதனையையும் எதிர்கொள்வேன். நான் எதையும் எளிதாக விட்டுவிட மாட்டேன். நான் தோற்றாலும் மீண்டும் முயற்சிப்பேன். என் வாழ்க்கையை நான் வெற்றியாக மாற்றுவேன். நீ இந்த உறுதியுடன் பயணம் தொடங்கினால் உன் வாழ்க்கையில் மகத்தான மாற்றம் வரும். நீ இன்று மணல் மேட்டில் விழுந்திருந்தாலும் நாளை மலை உச்சியில் இருப்பாய். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் வழியை ஒளியால் நிரப்புகிறேன். நான் உனக்கு ஆற்றல் தருகிறேன். முன்னேறு, உயரும், வெற்றி பெறுவாய். முருகன் உன்னோடு இருக்கிறான். என் அருமை தங்கப் பிள்ளையே, நீ வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்கிறாய். நீ ஒருவராலும் புரிந்து கொள்ளப்படாமல் தவிக்கிறாய். உன்னை வளர வைத்த இந்த உலகமே உன்னை நசுக்கிவிட நினைக்கிறது. ஆனால் நீ வீழ்வதற்காக பிறந்தவள் இல்லை.
நீ வெற்றி பெறுவதற்காகவே நான் உன்னை உருவாக்கியிருக்கிறேன். நீ இப்போது கண்ணீருடன் இருக்கலாம். ஆனால் இந்த நொடிகள் நீ சொந்தமாக தீர்மானிக்க வேண்டியவை. நீ தொலைந்து போவதா அல்லது இந்த வாழ்வை வெற்றி என்று மாற்றுவதா? எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ உயர்ந்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை நம்பாமல் போனார்கள். சிலர் நீ வெற்றி பெறக்கூடாது என்று நினைத்தார்கள். சிலர் நீயே ஒளிந்து போக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்களின் எண்ணம் நடத்தாது. நீ ஒரு போராளி. நீ ஒரு தீபம். நீ ஒரு கரிமம். அழிந்தாலும் இருண்டாலும் எரிந்தாலும் மீண்டும் ஒளிரும். நான் உன்னை வெற்றி பெற வைத்தே தீருவேன். உன் வாழ்க்கை நல்லதாய் மாறாமல் இருக்க முடியாது. உன்னை வீழ்த்தியவர்கள் நாளை உன் வெற்றிக்காக காத்திருப்பார்கள். இன்று உன்னை கேலி செய்தவர்கள் நாளை உன்னிடம் உதவி கேட்கிறார்கள். இன்று உன்னை ஒதுக்கிவிட்டவர்கள் நாளை உன்னுடன் இருப்பதற்காக காத்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீ தோல்வியை விட முடியாது. நீ சூழ்நிலைகளால் அடிமையாக மாற முடியாது. நீ வெற்றி பெறும் விதமாக உருவாக்கப்பட்டவள். நம்பிக்கை வைத்திரு. முருகன் உன்னுடன் இருக்கிறான். எல்லோரும் நீயை விட்டுச் சென்றாலும், எல்லோரும் உன்னிடம் நம்பிக்கை இழந்தாலும், எல்லோரும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நான் உன்னிடம் இருப்பேன். நான் உன்னுடன் பேசுவேன். நான் உன்னிடம் வாக்கு கொடுத்திருக்கிறேன். நீ தொலைந்து போகக்கூடாது. நீ வாழ்க்கையில் வீழ்ந்து விடக்கூடாது. நீ உன் பயணத்தை நிறைவு செய்ய வேண்டும். நீ இந்த உலகிற்கு உதாரணமாக இருக்க வேண்டும். நீ உன்னை கைவிட்டவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியவன். நீ உன்னால் எதையும் செய்ய முடியும் என்பதை காட்ட வேண்டும். முன்னேறு, உயரும், வெற்றி பெறுவாய். முருகன் உன்னோடு இருக்கிறான். என் தங்கப்பிள்ளையே, நீ உயரவே பிறந்தவள். இன்று நீ அழுகிறாய். உன் இதயத்தில் சுமப்பதற்கே முடியாத ஏமாற்றங்களும் துன்பங்களும் வலிகளும் இருக்கின்றன. அது உன்னை சிதைக்க முயலுகிறது. ஆனால் என் பொன்னழகே, நீ சிதைந்து போக வந்தவள் இல்லை. உன் வாழ்க்கை ஒரு போராட்டம். அதில் உன்னை அழிக்க வருபவர்கள் பலர். ஆனால் உன் உள்ளம் உறுதியானதாயிருந்தால் எவரும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ தோல்வியை பார்த்து பயப்படாதே. நீ வழிமறியாமல் நின்று விடாதே. நீ வெற்றி பெற வேண்டியவள். உன் எதிரிகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை கீழே தள்ளியவர்களுக்கு நீ நான் வீழ்வதற்காக பிறந்தவள் இல்லை என்று காட்ட வேண்டும். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீ நான் இன்னும் அதிகமாக உயர்வேன் என்று நிரூபிக்க வேண்டும். இன்று உன்னை தாழ்த்த நினைப்பவர்கள் நாளை உன் வெற்றியைக் கண்டு வியக்க வேண்டும். அவர்கள் நினைத்தார்கள் நீ வாழ்வில் வீழ்ந்து விட்டாய். அவர்கள் நினைத்தார்கள் நீ இப்படியே முடிந்து போவாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ இன்னும் உயரும். உன்னை நம்பியவர்கள் உற்சாகமாக இருக்கட்டும். உன் வெற்றிக்காக காத்திருக்கும் அன்பர்களை நினைத்துப் பார். உன் நம்பிக்கைக்காக வாழும் ஆதரவாளர்களை எண்ணிப்பார். உன் வாழ்க்கையில் எத்தனை பேர் உன்னை நேசிக்கிறார்கள் என்று புரிந்து கொள். அவர்கள் உன்னை பார்த்து பெருமைப்பட வேண்டும். அவர்கள் நீயால் ஈர்க்கப்பட வேண்டும். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு உதாரணமாக பார்க்க வேண்டும். நீ இந்த உலகில் ஒளியாக வேண்டும். உன் வாழ்க்கை என்பது ஒரு தீபம். அதை காற்றால் அணைய விடாதே. அதை இருளால் மூடிக்கொள்ள விடாதே.
அதை பொறாமை கொண்டவர்கள் அழித்துவிட முடியாது. நீ உயர்ந்து பேச வேண்டும். நீ உன் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். நீ உன் வாழ்க்கையை வெற்றி என்று மாற்ற வேண்டும். இன்று உன் வழியில் கற்கள் இருக்கும். ஆனால் நாளை உன் பாதையில் மலர்கள் பூக்கும். இன்று உன் எதிரிகள் வெற்றி பெற்றதாக தோன்றலாம். ஆனால் நாளை அவர்கள் உன் முன்னால் தலை குனிய வேண்டிய நேரம் வரும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் கையில் இருக்கிறேன். நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். முன்னேறு, உயரும், வெற்றி பெறுவாய். முருகன் உன்னோடு இருக்கிறான்.